حسبي ربي جل الله، ما في قلبي غير الله، نور محمد صلى الله، لا إله إلا الله.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வல திக்ருல்லாஹி அக்பர். பாருங்க தோழர்களே, அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா தன்னுடைய திக்ரை, அதாவது தன்னை பற்றிய சிந்தனையை, தன்னுடைய யாபகத்தை, அது ரொம்ப பெரிய விஷயம், ரொம்ப பெரிய காரியம் என்றெல்லாம் சொல்லிவிட்டான். இது ஹக்கு ஜல்லஷானஹு தஆலா தன்னுடைய திருமறையில இதை ரெஜிஸ்டர் செஞ்சுட்டான். என்ன சொல்லிட்டான் அல்லாஹு தஆலா? அதாவது உத்லு மா ஊஹிய இலைக்க மினல் கிதாபி வ அகிமிஸ் ஸலா. ஹாஃப்ஸா யாரும் இல்லை, சரிதான். அந்த ஆயத்தினுடைய கடைசியில ஞாபகம் இருக்குங்களா? அந்த ஆயத்தினுடைய கடைசியில் அல்லாஹு தாலா வல திக்ருல்லாஹி அக்பர், அல்லாஹ்வுடைய திக்ரு ஆக பெரிய விஷயம் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டான். அப்ப அல்லாஹ்வுடைய திக்ரு அல்லாவே அதை பெருசுன்னு சொன்னதுனால அதை நாம சின்னதுன்னு விளங்கினா அதை நம்மளுடைய அறிவீனம், மதீனம் தான் சொல்றோம். ஏன்னா அல்லாஹ் அதை பெருசுன்னு சொல்றான், நாம அதை சின்னதா விளங்குனா ரொம்ப தவறு. சரிதான். அல்லாஹ்வுடைய திக்ரு ஏன் அவ்வளவு பெருசு? அதை விட பெருசு இல்லை. அல்லாஹ்வுடைய திக்ரு தான் ஆக பெருசு. எதனால என்று கேட்டா அல்லாஹு அக்பர், அல்லாஹ் பெரியவன் இல்லைங்களா? அப்ப அல்லாஹ் பெரியவனா இருந்தா அவனுடைய நினைவு இருக்குங்களே, அவனுடைய ஞாபகம் அதுவும் பெருசா தான் இருக்கணும், அது சின்னதா இருக்க முடியாது. அல்லாஹ் எல்லாரை விட பெரியவன். அப்ப அவனுடைய நினைவு, அவனுடைய தியானம், அவனுடைய ஞாபகம் மற்ற எல்லாத்த விட அது பெருசா தான் இருக்கும். சரி, அல்லாஹ்வுடைய திக்ரு திக்ருன்னு சொன்னா இப்ப ஜனங்கள்ல அபிப்பிராய பேதகம் இருக்கு. சில மக்கள் என்ன செய்யறாங்க, அல்லாஹ்வுடைய தியானத்தை எடுத்துக்கிறாங்க, ஓரளவுக்கு அல்லாஹ்வை திக்ரு செய்யறாங்க. ஆனா திக்ரு செய்து கொண்டே அல்லாஹ்வுக்கு மாறு செய்யறாங்க. நீங்க திக்ருடைய நோக்கத்தையும் விளங்கணும். எதற்காக வேண்டி அல்லாஹு தாலா தன்னுடைய திக்ரை கடமையாக்கி இருக்கிறான், அதிகமாக தன்னை நினைவு கூறும்படியாக சொல்றான். அதனுடைய நோக்கம் சாதாரணமாக நம்ம அறிவு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு உதாரணம் சொல்றேன்.
இப்போ என்ன இங்க கொண்டாந்து உங்க கம்பெனி முதலாளிகள் உட்கார வச்சுக்கிட்டு என்ன மறந்துட்டாங்கன்னு வைங்க, அல்லாஹ் காப்பாத்துட்டான் அவங்களை. என்ன அவங்க மறந்தாலுக்கு அல்லாஹ் என்ன ஞாபகத்துல வச்சிருக்கிறான், சரிதான். இப்ப மறந்துட்டாங்கன்னு சொன்னா நாஸ்தாவும் வராது, வருங்களா? சாயா வராது, காப்பி வராது, அந்தந்த வேலைக்கு என்ன வரணும் அது வராது. அப்ப அவர்களுக்கு நம்மளுடைய நினைவு இருக்க வேண்டியது அவசியமா இல்லைங்களா? அப்ப நினைவு இருந்தால்தான் காரியங்கள் நடக்கும். விளங்குறீங்களா? திக்ரு திக்ருண்டா யாபகத்துக்கு சொல்றதா? யாபகம்ண்டா என்ன? நினைவு. யாபகம் எங்க இருக்கு சொல்லுங்க? மனித உறுப்புகள்ல எங்க இருக்குங்க அது? கல்பு, ஹிருதயத்துல இருக்கு. யாபகம் அங்கதான் இருக்கும். அப்ப அங்கே யாபகம் இருந்தா தான் அடுத்து செய்ய வேண்டிய காரியங்கள் நிகழும். அப்ப ஒரு மனுஷனுக்கு மறதி வந்துட்டா என்ன ஆபத்துகள் ஏற்படும். அடுத்து செய்ய வேண்டிய காரியங்களை செய்ய மாட்டான். அதுக்கு தான் நான் இந்த சின்ன உதாரணம் கொடுத்தேன். என்னை ஊர்ல இருந்து அழைச்சு கொண்டாந்து இங்க வச்சுவிட்டு அவங்க என்ன மறந்துட்டாங்கன்னு சொன்னா அல்லாஹ் காப்பாத்துட்டோம். மறந்துட்டாங்கன்னு சொன்னா எனக்கு ஆக வேண்டிய காரியங்களை கவனிக்க மாட்டாங்க. கேட்க போனா அசத்து நான் மறந்துட்டேன்னு சொல்லுவாங்க. அப்ப மறதி இருக்குங்களே, அது ஒரு அபாயமான வஸ்து. சரிதா, அல்லாவுக்கு மறதி இருக்கா? நவுது பில்லாஹி மின்ஹா. அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பானாங்க, நாம் அல்லாஹ்வுடைய காரமான தேடும். அல்லாவுக்கு மறதி இல்லை. அப்ப அல்லாவுக்கு மறதி இல்லைன்னு சொல்லும்போது நம்ம கவலை வரலாமா? அட ஊர்ல இருந்து என்ன அழைச்சு கொண்டாந்து இங்க உட்கார வச்சிருக்கிற இவர்கள் ரெண்டு பேருக்கும் என் ஞாபகம் இருக்கு அப்படிங்கிற உணர்வு எனக்கு வந்துட்டா கவலை இல்லாம நான் உட்கார்ந்துருக்கிறேன். டாக்டர்கிட்ட எப்ப அழைச்சிக்கிட்டு போகணும், எந்த டாக்டர்கிட்ட அழைச்சிட்டு போகணும், என்ன மருந்து வாங்கணும், என்ன மாத்திரை வாங்கணும், அதுக்கு அடுத்து அப்புறம் சாப்பாடுக்கு என்ன செய்யணும், என் ஞாபகம் அவர்களுக்கு இருக்கிறதுனால எனக்கு ஆக வேண்டிய காரியங்களை அவங்க கவனிக்கிறாங்களா இல்லைங்களா? இப்ப நீங்க எல்லாரும் ஈமான் கொண்ட சீதவிகள், அல்லாவுக்கு மறதி இல்லைன்னு சொல்லிவிட்டு யாராச்சும் இந்த சபையில அல்லாஹ் என்ன மறந்துட்டான்னு சொல்றதுக்கு ஒருத்தர் இருக்கிறீங்களா? நிச்சயமா சொல்ல முடியாது. யாரையாச்சும் அல்லாஹ் மறந்துருப்பானா? மறக்கல அல்லாஹ் தாலா. சரி, அவன் மறக்காம இருக்கும் பொழுது கவலை என்ன? அவனிடத்துல நம்மளுடைய நினைவு, அல்லாவுக்கு நம்மளுடைய ஞாபகம் இருக்கும்போது நாம சிருஷ்டிகளை மாதிரி அல்லாஹ் விளங்கக்கூடாது. இதான் இப்ப இந்த டேப் ரெக்கார்டர் இல்லைங்களா? சரிதா, இதை சிருஷ்டித்த சிருஷ்டிகர்த்தா, அதாவது மஜாஸ், இதை செஞ்ச கம்பெனி இருக்கலாம். இது என்ன ஜப்பானா? சரிதா, இது ஜப்பான்ல செய்யப்பட்ட ஒரு எந்திரம். இப்ப இந்த எந்திரம் இருக்கா அழிஞ்சு போச்சா அவனுக்கு தெரியுமா? கம்பெனிக்கு தெரியாது. இது செயல்படுதா கெட்டு போச்சா அவனுக்கு தெரியுமா? தெரியாது. இது எங்க இருக்கு அவனுக்கு தெரியுமா? தெரியாதுதா. விளங்குச்சுங்களா? அப்போ சாதாரணமாக மனிதர்கள் செய்யக்கூடிய எந்திரங்கள் இருக்குங்களே, அது இடம் விட்டு இடம் மாறிடுச்சுன்னு சொன்னா அதை சிருஷ்டித்த சிருஷ்டிகர்த்தாவுக்கு மறதி வந்துருச்சு, பார்வையும் உழுவல, அதை பத்தி அறிவும் அவனுக்கு இல்லை. இப்ப எங்க இருக்கு, இருக்கா, பழுதா போச்சா, கெட்டு போச்சா, தூக்கி எறிஞ்சிட்டாங்களா, உடஞ்சு போச்சா, என்ன எதுவுமே தெரியாது. சரிதா? இந்த மாதிரி நவுதுபில்லா அல்லாஹ் நம்மள அனைவரையும் பாதுகாப்பானாக. நம்ம அல்லாஹ்வுடைய காரமான தேடுவோமாக. ஹக்கு ஜல்லஷானஹு தஆலா நம்மளை படைச்சு துனியாவில் விட்டுவிட்டு இப்ப நாம இருக்கிற இடமே தெரியாம எதுவும் அல்லாஹ்வுக்கு நவுதுபில்லா அப்படி மறதி வந்திருக்குமா? இல்லத்தா, இல்லவே இல்லை. அப்ப நாம இப்ப எங்க இருக்கிறோம் சொல்லுங்க? அல்லாஹ்வுடைய இல்முல, ஞான பூங்காவில இருக்கிறோம். அவனுடைய இல்முல இருந்துகிட்டே இருக்கிறோம். இந்த ஒண்ணு விளங்கி போச்சுன்னு சொன்னா துனியாவெல்லாம் மனுஷன் உதறி விட்டு விட்டு கம்பளி தூக்கி தோல்ல போட்டு கிளம்பிடுவான். ஆனா அதுக்காக நீங்க கிளம்பிடாதீங்க. யதார்த்தமா சொல்றேன், அல்லாஹ் பேர்ல நல்ல விசுவாச நம்பிக்கை வரணுங்கிறதுக்காக சொல்றேன். ஹக்கு ஜல்ல ஷானஹு தஆலா தன்னோட திருமறையில சொல்றான், யாலமு முஸ்தகர்ரஹா வ முஸ்தௌதாஹா. என் அடியார்களே, நீங்க இருக்கிற இடமும் எனக்கு தெரியும், நீங்க இடம் மாறி இடம் போவீங்களா அதுவும் எனக்கு தெரியும், நீங்க எங்கெங்க இடம் மாறுவீங்க எல்லாமே என் பார்வையில தான். ஏன்னா என் சிந்தனையில, என்னுடைய அறிவுல, என் பார்வையில இல்லாத ஒரு இடத்துல நீ போயிருக்க முடியாது. அப்புறம் நீ என்னது கவலைப்படுற? நீ எங்க இருந்தாலும் சரதான். என்ன உன்னுடைய அக்ஸ் இருக்கு, உன்னுடைய அசல் சொரூபம் அது என் இல்முல இருக்கு, அதனுடைய அக்ஸு தான் இங்க விழுந்துகிட்டே இருக்கு, அதனுடைய தோற்றம் தான் இங்க தெரியுது. அப்ப அல்லாஹு தாலா தன்னுடைய இல்முல பாக்குறான். அந்த மஸ்துக்களை அல்லாஹு தாலா பார்வையாலையும் பாக்குறான். அப்ப கொஞ்சம் மன அமைதி வரணுமா இல்லைங்களா? வரணும். சரிதான். நமக்கு அவ்வளவு அல்லாஹ்வை பற்றிய ஞானம் இல்லாததுனால சமயத்துல கொஞ்சம் பரிதவிப்பு வருது. அப்படி தவறுதலா சொல்லிவிடவும் செய்யறோம். அல்லாஹ் கொஞ்சம் பாரு, பார்க்காமையா இருக்கிறான், அவன் பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறான். இன்னஹு பி இபாதிஹி ஹபீரும் பசீர். என் அடியானை பத்தி முன்கூட்டி தெரிஞ்சும் இருக்கிறேன், அவனுக்கு என்னென்ன வந்திருக்கு, என்னென்ன நிகழுது அதை தெரிஞ்சும் இருக்கிறேன். தெரிஞ்சிருந்தும் மறுபடியும் அடியானை பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். ஏன்னா தெரிஞ்சிருந்தாலும் அவன் அடிமை என்ன சொல்லுவான், தெரிஞ்சிருக்கு இருந்தாலும் இப்ப கொஞ்சம் நல்லா பார்த்தா நல்லது இல்லைன்னு சொல்லுவான். அதனால ஹக்கு தாலா குர்ஆன்ல சொல்லும் போது இன்னஹு பி இபாதி ஹபீரும் பசீர், அவன் அடியானுடைய நிலவரங்களை தெரிஞ்சும் இருக்கிறான், தெரிஞ்சு இருக்கிறதோட பார்த்துக்கிட்டும் இருக்கிறான். அப்புறம் என்ன கவலை சொல்லுங்க? சரிதான். நமக்கு இந்த மாதிரி விளக்கங்கள் ஓரளவுக்கு நம்ம இஸ்லாமிய நம்மளுடைய மூதாதையர்கள் நம்ம தாய் தகப்பன் நமக்கு கொடுத்து ஊட்டி வளர்த்திருக்கிறாங்க. இருந்தாலும் தான் ஒரு மனுஷன் பாக்குறாங்கும் போது இருக்கிற நம்பிக்கை அல்லாஹ் பாக்குறான், அதனால அவ்வளவு நம்பிக்கை வர்றது. இதனாலதான் நம்ம கஷ்டப்படுறோம். இந்த நம்பிக்கை கொஞ்சம் முத்தி போயிடுச்சு இன்ஷா அல்லாஹ் அடிச்சிருவோம் பிரைஸ் துனியாவுல. கடல்ல போகும்போது நம்ம கப்ப செதறி போனாலும் சரிதான், அல்லாஹ் காப்பாத்தட்டும். தண்ணியில தனியா தத்தளிக்கிறோம், அங்க என்ன சொல்லுவோம், அடுமே அட போக கிடக்கு என்ன அல்லாஹ் பாத்துக்கிட்டே இருக்கிறான். என்ன என்ன செய்யணுமோ அதை அவன் செய்வான்.
அப்ப எந்த இடத்துல இருந்தாலும் அல்லாஹ் பாக்குறாங்கிற அந்த உணர்வு வந்துட்டா நிச்சயமா அல்லாஹ்வுக்கு மறதி இல்லை. அவனுக்கு மறதி இருந்தா நம்ம கதி என்ன ஆகும்? மனுஷ சமயத்துல மறந்துட்டே அசரத்துன்னு சொல்லுவான், சொல்ற பழக்கம் இருக்கு. சரிதான். ஏன்னா மனுஷன் அல் இன்சான முரக்கபம் மினல் ஹத்தீவன் நிசியான்னு சொல்லுவாங்க. மனிதன் தவறுகளை கொண்டும் மறதியை கொண்டும் பிணைக்கப்பட்டிருக்கு. அடிக்கடி தவறும் செய்வான், அடிக்கடி மறதியும் வந்துடும். என்ன அல்லாஹ்வுக்கு அது இல்லை. சரிதான். முற்கால மக்களுடைய சரித்திரங்களை இப்ப திருப்பி பார்ப்போம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை நம்ரூது அந்த கொடியவன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இஸ்லாமிய பிரச்சாரம் செஞ்சு விக்கிர ஆராதனைகளை எல்லாம் விட்டொழிக்கும்படியாக உபதேசம் செய்யும் பொழுது ஆத்திரம் அடைஞ்சு என்ன செஞ்சான், தன்னுடைய தெய்வங்களை நிந்திக்கிறதுனால அவனும் அவனுடைய சமூகத்தார்கள் எல்லாரும் சேர்ந்து ஆளுக்கு ஒரு கட்டு விரவை பிறக்கி கொண்டாந்து போட்டு பெரிய அளவுல நெருப்பு கொளுத்தி விட்டான். எல்லாரும் ஆத்திரப்பட்டு ஆளுக்கு ஒரு கட்டு நேர்த்தி கடை செஞ்சு கொண்டாந்து விரவு போட்டான். பெரிய நெருப்பு குண்டமா போயிடுச்சு. இப்ப அதுல தூக்கி அசரத்தை போட போறாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். விளங்குச்சுங்களா? தூக்கி போட போற நேரத்துல வான மண்டலத்துல மலக்குகள் எல்லாம் கூச்சல் போட்டாங்க. அல்லாஹ் அல்லாஹ் பாரு, உன்னுடைய ஹலீல தூக்கி நெருப்புல போடுறாங்க, உன்னுடைய நேசரை நெருப்புல போட போறாங்க, அல்லாஹ் நீ பாரு பாருன்னாங்க. அதுக்கு அல்லாஹ் சொல்றான், நான் பார்த்துக்கிட்டே தானே இருக்கிறேன், நீங்க ஏன் கூச்சல் போடுறீங்கன்னா? அப்ப அல்லாஹ் சொன்னா, சரி உங்களுக்கு அப்படி பிரியமா இருந்தா என்னமோ என்னை விட உங்களுக்கு இறக்கம் ஜாஸ்தி இருக்கிற மாதிரி விளங்குறீங்க, என்னுடைய கலீல் அவர்களை நான் அவர்களுடைய தௌஹீதை சோதனை செய்யறேன். அதாவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய தௌஹீதை மலாயிகத்துமார்களுக்கு விளக்கி காட்டுறதுக்காக அப்படி ஒரு கட்டத்தை அல்லாஹ் கொண்டு வந்தான். எந்த அளவுக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் விளங்கி இருக்கிறாங்க, அந்த அளவுக்கு நீங்க விளங்கி இருக்கிறீங்களா அதை பாருங்கிறதுக்காக கொண்டு வந்தாங்க. சரிதா, இப்ப நெருப்புல போட போகும்போது நாம நம்மளால சும்மா இருக்க முடியுமா? யாரையாச்சும் கூப்பிட தான் செய்வோம். மனிதன் துனியா ஆலமே அஸ்பாப், காரண உலகம். இப்போ குழந்தைகள் தெருவில் யாராச்சும் நம்ம குழந்தைய அடிச்சா பாவான்னு தான் கத்துவான், அம்மான்னு தான் கூப்பிடுவான். எடுத்த எடுப்புல அல்லான்னு சொல்றது இல்லை. ஏன்னா காரண உலகம், சிருஷ்டிகள் இருக்கிறதுனால அதனுடைய தயவு தேவை, அவர்கள் அழைக்கிறது குற்றம் அல்ல. சரி, இப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நெருப்புல போட போகும்போது திரும்பி பார்த்தாங்களாம். அவர்களை ஒரு ஊஞ்சல்ல உட்கார வச்சு, அது கோபன் சொல்றோம், அதுல உட்கார வச்சு எட்டத்துல நின்று இழுத்து விட்டு விட்டா அப்படி சருகலா இருக்கும், போய் விழுந்துரும். அந்த மாதிரி கட்டி, ஏன்னா நெருப்புக்கு பக்கத்துல யாரும் போக முடியல, வானத்துல பறக்கிற பக்கிசாரங்களை எரிஞ்சு விழுந்துரும், அதுல பக்கத்துல போய் யாரு போடுறது, பூனைக்கு மணி கட்டுறது யாருன்னு ஆயிடுச்சு. அதனால இப்லீஸ் வந்து அந்த இடத்துல ஒரு வழிமுறை கத்து கொடுத்தாங்க. அதாவது கிராஸா சருகலா நெருப்புக்கு பக்கத்துலேருந்து வர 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 பாலம் ஏறுது பாருங்க, அந்த மாதிரி மேலேந்து கயிறு கட்டி பின்னால் இழுத்துக்கிட்டு இருந்தாங்க நான் ஊஞ்சல. அப்படி விட்டா அப்படியே போய் விழுந்துடுறாப்புல நெருப்புல. விளங்குச்சுங்களா? அதை இப்லீஸ் வந்து கத்து கொடுத்தானாம். ஏன்னா அவன் விரோதியாச்சு கிடையாது. சரி, இப்ப போட போகும்போது அல்லாஹு தாலா மலாய்க்குமார்கள்லாம் கூச்சல் போட்டாங்களா? அல்லாஹ் சொன்னா நீங்க எல்லாரும் சேர்ந்து போய் கேட்டு பாருங்க, உங்க தயவு தேவை இருக்கா என் அடிமைக்கு கேட்டு பாருங்கட்டான். எல்லாரும் சேர்ந்து ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாத்தை முப்படுத்துறாங்க. ஜிப்ரைல நீங்க சையதுல் மலாய்க்கா, மலாய்க்குமார்களுக்கெல்லாம் தலைவர், இந்த மாதிரி அல்லாஹ்வுடைய ஹலீல நெருப்புல போடுறாங்க, நீங்க போய் காப்பாத்துங்க. அவங்க வந்து சலாம் சொன்னாங்க. சலாம் சொல்லி ஹல்லக்கா ஹாஜத்த மின்னி யாஹி, சகோதரரே உதவி வேணுமா ஒத்தாசை வேணுமா, இப்ப காப்பாத்திட்டு வான்னு கேட்டாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் உங்க தயவு தேவையில்லைன்ட்டாங்க, எனக்கு அல்லாஹ் ஒருத்தருடைய உதவி போதுமானது, உங்க உதவி வேணான்னு சொல்லிவிட்டாங்க. இது அவங்க ஈமானது நபியா இருந்ததுனால. அதனால இப்ப நாமளும் யாரும் வந்து டாக்டர் வந்து மாத்திரை கொடுக்கட்டுமா வேணா போவோம் தயவு தேவை போ அப்படின்னு அர்த்தம் அல்ல. நம்ம ஈமானுக்கு பேச்சு வேற. ஏன்னா ஒரு நபியுடைய ஈமான் எந்த அளவுல அல்லாஹ் அவர்களை வச்சிருந்தாங்கிறத உங்களுக்கு விளக்குறேன். உதவி வேணான்ட்டாங்க. அப்போ ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் உங்க உதவி தேவையில்லை, எனக்கு அல்லாஹ் உதவி போதும்னு சொன்ன உடனே ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, அப்ப அல்லாஹ் கிட்ட கேளுங்களேன், இப்ப நெருப்புல தள்ள போடுறாரு, அல்லாஹ் கூப்பிட்டு சொல்லுங்களேன்னு சொன்னாங்க. அப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, அல்லாஹ் என்னை பார்க்காமையா இருக்கிறான், இல்ல இப்ப நெருப்புல தள்ள போறது அவனுக்கு தெரியாமையா இருக்கு, அவனுக்கு என்னை பற்றி இப்ப என்ன நிகழுதுங்கிற இல்மு இருக்கா இல்லையா, அறிவு அல்லாஹ்வுக்கு அந்த ஞானம் இருக்குல்ல, அதை நான் போதுமாக்கிக்கிட்டேன்ட்டாங்க. அதாவது இப்ப கூப்பிட வேண்டிய அவசியம் இல்லை, பார்க்காம இருந்தா சத்தம் போட்டு பாரு என்ன தள்ள அடிக்கிறான் பாருன்னு சொல்லணும், பார்த்துக்கிட்டே இருக்கிறான் அவன் என்ன சொல்றது, அவன் பெரியபடி ஆகட்டும்ட்டான். விளங்குச்சுங்களா? இந்த நிலையில இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எல்லாரும் என்ன செஞ்சிட்டாங்க, உதறிட்டாங்க. அல்லாஹ் ஒருத்தனை தவிர வேற யாருன்னு தேவையில்லைன்ட்டாங்க. இந்த அளவுல அவங்க வந்துட்டதுனால அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா டைரக்டா நேரடியாக தானே தன்னுடைய சிருஷ்டியாகிய நெருப்புக்கு உத்தரவு போட்டுட்டான். குல்னா யானாரு குனி பர்தம் சலாமன் அலா இப்ராஹிம். நெருப்பு அல்லாஹ்வுடைய மஹ்லூக் தானே, அல்லாஹ்வுடைய உத்தரவுனால சுடுது. அல்லாஹ் அதுக்கு மறு உத்தரவு போட்டா சுடாதே சுடாதேன்ட்டு அல்லாஹ். வஸ்துக்களிலே ஒரு சக்தி இருக்குங்களே, அது அந்த வஸ்துக்களுடைய ஜாதி அல்ல, அந்த வஸ்துக்களுக்கு சொந்தமான இயற்கை குணம் அல்ல, அதற்கு அந்த சக்தியை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அல்லாஹ் நாடுவானேயானால் அதை மாற்றவும் முடியும், அல்லாஹ் நாடுனா மாத்தி விடலாம். இப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய அந்த நெருப்பு குண்டம், நம்ரூது வளர்த்த அந்த நெருப்பு குண்டம் அவர்களுக்கு நல்ல ஒரு பூங்காவனமா போயிடுச்சு. ஆனா அந்த கைகள் ரெண்டையும் கட்டி தூக்கி எறிஞ்சாங்களா அவர். அதனால அந்த நெருப்பு அவர்களுடைய கை கட்டுல இருந்த கயிறை மட்டும் எரிச்சுச்சான். சரீரத்துல ஒரு ரோமத்தை கூட அது தீக்கையுது. ஏன்னா கை ஃப்ரீ ஆகணுங்களே, அதுக்காக அந்த கையில இருந்த கட்டப்பட்ட கயிறு மட்டும் எரிஞ்சு போச்சு. பாக்கி பார்த்தாங்க நெருப்பு பூங்காவனமா போச்சு. இது குர்ஆனுடைய சரித்திரம். நாம எல்லாரும் ஈமான் வச்சிருக்கிறோம். அல்லாஹ்வுடைய சக்திக்கு அப்பால் பட்டது ஒண்ணும் இல்லை. அல்லாஹ்வுடைய கலீலை நெருப்பு எப்படி கரிக்கும்? சரிதா. இப்ப அவங்க ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் வந்து உதவி தேடும் போதும் உங்க தயவு தேவையில்லை, அல்லாஹ் பார்த்துக்கிட்டு இருக்கிறான், அது போதும்ட்டாங்களே. அப்ப அவங்க எதை போதுமாக்குறாங்க? இப்ப எனக்கு என்ன நடக்குது, என்ன தேவை, இது அல்லாஹ் அறிஞ்சிருக்கிறான். என்ன அவன் ரப்பாக்கி, அவனை ரப்பாக்கி இருக்கிறோம், அவன் நம்மளுடைய ரப்பு, கட்டாயம் நம்ம கருணை காட்டுவான். விளங்குச்சுங்களா? சரிதா. இந்த ஈமான் நம்ம அனைவருக்குமே இருக்கணும்.
இருக்கணுமா இல்லைங்களா? இருந்தா கொஞ்சம் அமைதி வரும். சரி, அல்லாஹ் பார்த்துக்கிட்டு இருக்கிறான், அல்லாஹ்வுக்கு தெரிஞ்சிருக்கு, அல்லாஹ் ஏற்பாடு செய்வான், செய்வான் அவன். நாம சொல்லித்தான் செய்யணுங்கிறது இல்லை, நாம சொல்றது என்னத்துக்கு அடிமை தான். அதாவது சொல்றதுக்கு ஒரு கூலி அல்லாஹ் கொடுக்கறான். என்ன அடியானே, நான் அறிஞ்சிருக்கிறேன், நீ சொல்லித்தான் தெரியணுங்கிறது இல்லை, இருந்தாலும் நீ அடிமையா இருக்கிறதுனால கூப்பிட்டு சொல்லிக்கிட்டே இரு. இது நம் போன்றவர்களுக்குள்ள பேச்சு. சரி, ஒரு காலத்துல யஹ்யாவில் ஒரு கதை எழுதியிருக்கிறாங்க. ஒரு மனுஷன் காட்டுல போனான். காட்டுல போனா வழியிலே ஒரு மொட்டை கிணறு இருந்துச்சு. அதாவது சுத்து செவுரு இல்லாத கிணறு, காட்டுல காட்டு கிணறு, பயங்கரமான கிணறு. அத ஜனங்க பார்த்த ஜனங்க என்ன செஞ்சாங்க, இருட்டு ராத்திரி உளுந்துற போனாங்க, அதுல தப்பிச்சு நின்றுகிட்டாங்க. சரிதா, அப்ப அந்த ஜனங்கள்லாம் யோசிச்சாங்கன்னா, இந்த கிணறு இருக்க வழியில அபாயமா இருக்கு, நாம தான் இப்ப தப்பிச்சுக்கிட்டோம், நமக்கு பின்னால யாரும் இருட்டுல விழுந்துட்டா என்ன செய்யறதுன்னு அக்கம் பக்கத்துல இருந்த பெரிய பெரிய மரங்களெல்லாம் வெட்டி மேல முழு முழு மரங்களை போட்டு இலை தழைகளை போட்டு மண் அள்ளி போட்டு, அதாவது நேரடியா மனுஷன் உள்ள உழுவாமையாச்சும் இருக்கட்டும், அதுக்காக ஒரு பாதுகாப்பு செஞ்சாங்க. இவங்க அந்த கிணத்தை மூடும் பொழுது உள்ள ஒரு ஆள் முந்தைய உழுது இருக்கிறான். இதுக்கு முன்னால போன ஒரு ஆள் உள்ள உழுந்துட்டான். இப்ப ஒவ்வொரு மரமா வெட்டி கொண்டாந்து மரத்துக்கு கிணத்துக்கு மேல போட்டு மூடுறான், இலை தலையெல்லாம் போட்டு. அப்ப அவனுக்கு யோசனை வந்துச்சு, இனி நமக்கு சாவு தானே, மௌத்தா தானே போகணும், அலட்சியமா இருந்தா எப்படி? அப்ப கூப்பிட்டு சொல்லணும் இல்லைங்களா, என்னப்பா மரத்தை போட்டு மூடுறீங்க, நான் உள்ள இருக்கிறேன், என்ன வெளியாக்கி போட்டு மூடுங்கன்னு சொல்லணும் இல்லதா? அவன் சொல்லல. அவன் என்ன சொன்னானா, நஃப்ஸ்ல ஆசை வந்துச்சு. அவன் சொன்னானா, நீங்க இருக்கிறது அல்லாவுக்கு தெரியும்ல, அப்புறம் என்னத்தை இவங்களுக்கு சொல்லணும், என்ன தான் செய்யறான் செய்யட்டுமே, நீங்க இருக்கிறது அல்லாவுக்கு தெரியும்ல. முரட்டு மனுஷன், முரட்டையுமா. அதுக்காக இப்ப நீங்களும் எங்கேயாச்சும் விழுந்துட்டா கத்தாம யாரையும் கூப்பிடாம இருக்கக்கூடாது. இது தௌஹீது, இது உச்சகட்டம். நாம அந்த அளவுக்கு போகல, அதனால நாம யாரையும் கூப்பிட வேண்டியதுதான், கூப்பிட்டா குற்றம் அல்ல அது. சரி, அவன் போட்டு மூடிக்கிட்டே இருக்கிறான். அப்புறம் நஃப்சு உள்ளேருந்து வசக்கையால வச்சு சும்மா அப்படி கணச்சுக்கோமே, ஒரு கணப்பு கணச்சா மனுஷன் இருக்கிறது தெரியுமில்ல, மூட மாட்டானே. முடியாது, நீங்க இருக்கிறது அல்லாவுக்கு தெரியுமில்ல, கணச்சு தான் காட்டணுமா அப்படின்ட்டு. அப்புறம் நஃப்சு சொல்லிச்சான், ஒரு தும்மலாச்சும் தும்மிக்குவேன், சும்மா அப்படி இருமி காட்டேன் அப்படின்னா தெரியும் இல்லைங்களா, அப்ப மூட மாட்டான், காப்பாத்துவான். எதுக்கும் மாட்டேன்ட்டார். நீங்க இருக்கிறது அல்லாவுக்கு தெரியும், அவன் ஏற்பாடு செய்வான், வேணான்னு சும்மாவே இருந்துட்டாரு சைலண்டா. அந்த அளவு மூடிவிட்டான். மரங்களெல்லாம் போட்டு இலை தழையெல்லாம் போட்டு மேல கொஞ்சம் மண்ணை தூவி, ஏசு மாசம் எங்கேயாச்சும் இடுக்கிறதுக்கு காத்து போயிருக்கும், ஓரளவுக்கு மனுஷன் முழுவாக மூடிவிட்டான். இப்ப அந்த ஆள் எப்படி வெளியில வர்றது ஆச்சுதான் இந்த ஜனங்க போயிட்டான். மறுபடி நடுஜாமத்துல யாரோ ஒரு ஆள் வந்து ஒரு மரத்தை நவுத்தி விட்டு, ஒரு மரத்தை கொஞ்சம் நகட்டிட்டு கையை உள்ள விட்டு, என் கையை பிடிச்சுக்க வா வான்னு கையை கையை ஆட்டுறாரு. அயால சத்தம் போடாம கையை கையை ஆட்டுறாரு தான். அப்ப அந்த ஆள் நினைச்சாரா, இது நம்ம நாமளா யாரையும் கூப்பிடாம இது அல்லாஹ்வுடைய புறத்தால உதவி வந்துருக்கு.
நாம யாரையும் கூப்பிட இல்லை, அல்லாவா பார்த்து யாரையும் ஆள் அணைச்சிருக்கிறான். அதனால நாம இப்ப அலட்சியமா இருக்கிறது சரியில்லைன்னு குதிச்சு விழுந்து அவர் கையை பிடிச்சுக்கிட்டார். என்ன, அந்த ஆள் ஒரே இழுப்பா வேகமா இழுத்து ஆளை கிணத்துக்கு வெளியில இழுத்து போட்டார். போட்டு அவர் நடைய கட்டிட்டார். நடைய கட்டிட்டார்னு யாரு? மனுஷன் கண்ணை முழிச்சு பார்த்தா சிங்கம். அந்த காட்டுல வனாந்தரத்துல இருக்கிற பிரம்மாண்டமான ஒரு சிங்கம். விளங்குச்சுங்களா? எப்படி இருக்கு அவனுக்கு? அவன் நினைச்சான் உள்ள இருந்தாலும் உயிர் பிச்சை கிடைக்கும், இது வெளியில நாஸ்டாவுக்குள்ள இழுத்துருக்கு நம்மளை சாப்பிடுறதுக்கு என்று பயந்து அவனுக்கு மெயிலா செலுத்து போச்சு, தவிச்சு போயிட்டான். அப்ப அது அவனை இழுத்து போட்டு விட்டு அலட்சியமா போயிட்டே இருக்கு, திரும்பி பார்க்காம போகுது. அப்ப இவன் ஆச்சரியப்பட்டான், இது துஷ்ட மிருகம் சாப்பிடுறதாச்சே இப்படி போகுதேன்ட்டு. அப்ப அசரீரி சத்தம் வந்துச்சான், அடியானே நீ என்ன தவிர வேற யாரிடத்துலையும் உதவி தேட மாட்டேன்னு வைராக்கியமா இருந்ததுனால, ஒரே உறுதியா இருந்ததுனால, எந்த ஒரு சிருஷ்டியை கொண்டு பல பேருக்கு இது வரைக்கும் மௌத்த கொடுத்தனோ அதே சிருஷ்டியை கொண்டு உன்னை மௌத்த விட்டு காப்பாத்தினேன். நான் சிங்கத்தை யாருக்கு சாட்டுவான்ல? யார மௌத்தாக்கணுமோ அவர்கள் பேர்ல சிங்கத்தை சாட்டுவான்ல. ஏன்னா இருலோக ரட்சகர் கூட ஒரு அபுலஹபுடைய மகனுக்கு பத்வா செஞ்சான், அல்லாஹும்ம சல்லி தலஹி கல்மம் மின் கிலாபிக்க, உன்னுடைய நாயில ஒரு நாயை சாட்டு அல்லான்னாங்க. அவன் அல்லாவுடைய நாயின்னா சிங்கத்துக்கு சொல்றான். அவன் வந்து ஒரு சிங்கம் பிடிச்சி தின்னுட்டு போயிடுச்சு. ரொம்ப அயோக்கியத்தனம் செஞ்சான் நாயகத்துக்கு ஆரம். ஹைரத் சரித்திரம் நீண்ட சரித்திரம். சரிதா இங்கே அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அவருக்கு அசரீரி என்ன சொன்னா, நீ ஒரே உறுதியா உன்னை நான் மறக்க இல்லை, உன் ஞாபகம் எனக்கு இருக்கு, உன்னை நான் பார்த்துக்கிட்டே இருக்கிறேங்கிற உணர்வு உனக்கு இருந்ததுனால இப்ப அந்த அபாயமான கட்டத்துல யாரை மௌத்தை விட்டு எந்த ஒரு சிருஷ்டியை கொண்டு பல பேருக்கு நான் மௌத்து கொடுக்கறது பழக்கமோ அதே சிருஷ்டியை கொண்டு உன்னை மௌத்தை விட்டே காப்பாத்திக்கிட்டேன்ட்டான். சிங்கம் வந்து இழுத்து வெளியில போட்டு போறதுன்னா அப்ப அல்லாஹ்வுடைய ஏற்பாடு பாத்தீங்களா? சரி.